சட்டமன்ற இடைத்தேர்தல் மற்றும் நாடாளுமன்ற தேர்தலுக்கு திமுக புதிய வாசகம் ஒன்றை உருவாக்கியுள்ளது. இந்தியா முழுவதும் அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. அதே நேரத்தில் வேறு சில மாநிலங்களில் சட்டமன்ற தேர்தலும் நடைபெற உள்ளது. அந்த நேரத்தில் தமிழகத்தில் உள்ளாட்சி தேர்தலும் 20 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடைபெற வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இதற்காக தற்போது திமுக தீவிரமாக தயாராகி வருகிறது. இதற்காக இன்று திமுக சார்பில் கூட்டம் நடைபெற்றது. திமுக தலைவர் MK stalin தலைமையில் கூட்டம் நடைபெற்றது. திமுகவின் எம்எல்ஏக்கள், எம்பிக்கள், மாவட்ட செயலாளர்கள் ஆகியோர் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த நிலையில் தேர்தலுக்கு எப்படி செயலாற்ற வேண்டும் என திமுக தலைவர் stalin தலைமையில் இந்த கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. ஊராட்சி வாரியாக இதற்காக பொறுப்பாளர்களும் கூட நியமிக்கப்பட்டு உள்ளனர். அதேபோல நாடாளுமன்ற தேர்தலுக்காகவும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். இதற்காக திமுக சார்பில் முழக்கம் ஒன்றும் உருவாக்கப்பட்டுள்ளது. மக்களிடையே செல்வோம், மக்களிடையே சொல்வோம், மக்கள் மனதை வெல்வோம் என்று முழக்கத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இதனை தமிழகம் முழுவதும் பிரபலப்படுத்த உள்ளனர். மேலும் இதற்காக ஜனவரி 3ஆம் தேதி முதல் கிராம சபை கூட்டங்களை நடத்தி மக்களை சந்திக்க திட்டமிட்டு உள்ளது திமுக. கிராமம் கிராமமாக சென்று மக்களை சந்திக்க முடிவெடுத்து உள்ளனர். இதன் மூலம் அனைத்து தேர்தலுக்கும் திமுக தயாராக இருப்பது தெளிவாக உள்ளது.